திருச்சிற்றம்பலம். வள்ளியூர் என்ற திருத்தலத்திலே அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த திருப்புகழ் ஒழுக்க நெறி தவறாமல் வாழ உதவும் திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். அள்ளி நேருமின்னது தானும் அல்லதாகிய உடல் மாயை அல்லி நேருமின்னது தானும் அல்லதாகிய உடல் மாயை கல்லி நேரம் விழி தோறும் கல்லி நேர விழி தோறும் கையு நானும் உளையல கையினானும் உளைய லாமோ அல்லி நேருமின் அதுதானும் அல்லதாகிய உடல் மாயை கல்லி நேர அவ் விழி தோறும் கையுனானும் உளையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேல சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர் கெடவிடும் வேல வள்ளிமார் இரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே வள்ளிமார் இரு புறமாக வள்ளியூர் உரை பெருமாளே. ஏ ஏ.